எல்லா புகழும் இறைவனுக்கே. பெங்காலி ஸ்டைலில் கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கத்திரிக்காய் இல்லைன்னாலும் பரவாயில்ல, எப்போதும் யூஸ் பண்ணுறதே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பீஸ்லேயும் இந்த மாதிரி கத்தியாலேயே லைட்டாக கோடு போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அதில் மசாலா சேர்ந்து நல்லாயிருக்கும். இதே மாதிரியே எல்லாத்துலேயும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பிளேட்டில் 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கு ஏற்ப சால்ட்டு சேர்த்துக்கங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயில் இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுறது மாதிரி எல்லா பீஸ்லேயும் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா சேர்ந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கங்க. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் ரவா எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காவை அதில் லைட்டாக இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் ரவா படுறது மாதிரி இருக்கணும். இப்போது நம்ம அதில் சேர்த்து விட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் ரவாவில் சேர்த்துட்டு இதே மாதிரி எண்ணெயில் சேர்த்து விட்டுருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்க. கத்திரிக்காய் சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. திருப்பி போடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
இதை நீங்கள் சூடாக செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.